வணக்கம். தேவர்குளம் காவல் நிலைய பிரச்சனை பரபரப்பான சூழ்நிலையில் காவல்துறையைச் சேர்ந்த எஸ் ஐ பவுல் மற்றும் அருண்ராஜ் ஆகியோர்களை பணிமாற்றம் செய்ய வரிந்து கட்டி சாதி ரீதியாக பிரச்சனையை திசை திருப்பி அரசியல்வாதிகள் காய் நகர்த்தி நான்கு மாத டார்கெட்டை நிறைவேற்றியிருக்கும் கூட்டணிகளின் சீக்ரெட் செயல்பாடுகளை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தேவர்குளம் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரியும் பவுல் மற்றும் அருண்ராஜா அவர்களை பணிமாற்றம் செய்யும் நோக்கோடு காவல் நிலைய வழக்குகளை சாதிய நோக்கோடும் உதவி ஆய்வாளர்களுக்கு எதிராக கட்டமைத்து தேர்தல் நடத்தை முறை அமலில் இருக்கின்ற போது காவல்துறையால் எச்சரிக்கை விடப்பட்டும் முற்றுகை போராட்டம் நடத்தி குறிப்பிட்ட சாதியைச் சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு நெல்லை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இரவோடு இரவாக அறிக்கை வெளியிட்டு தன் சாதி பாசத்தை வெளிக்காட்டியவர் ஓ பி எஸ் அவர்கள். இவரை தொடர்ந்து சாதி தலைவர்களின் அணிவகுப்புகளையும் பார்க்க முடிந்தது. பேட்டி, பேச்சு, அறிக்கை என தமது சாதிய ஒற்றுமையை நிலைநாட்ட மரப்போரில் குதித்தனர் குறிப்பிட்ட சாதி தலைவர்கள். காவல்துறை உதவி ஆய்வாளர் பவுல் என்பவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். மற்றொரு உதவி ஆய்வாளர் அருண் ராஜா பறையர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இந்த சமுதாய பின்னணி கொண்டவர்களைத்தான் சாதி ரீதியாக நடந்து கொண்டனர் என்று மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தொடர் குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகின்றனர். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதற்கு இக்குற்றச்சாட்டு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக பார்க்கலாம். குறிப்பிட்ட காலமாக அடக்குமுறைகளை எதிர்கொண்ட சமுதாயம் இப்போது சாதி ரீதியாக நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டுகின்றனர் சிலர். சரி, விடயத்திற்கு வருவோம். உண்மையில் தேவர்குளம் காவல் நிலையத்தில் என்னதான் நடக்கிறது என்று பிரச்சனையின் மையத்தை தேடினோம். திமுகவை சார்ந்த முன்னாள் தேவர்குளம் ஒன்றிய செயலாளர் வெற்றி விஜயன் என்பவர் வன்னி கோணஞ்சல் பகுதியில் டாஸ்மாக் பார் நடத்தி வருகிறார். இந்த பாரானது சட்டத்திற்கு முரணாக இருபத்தி நாலு மணி நேர சர்வீஸாக செயல்பட்டு வந்திருக்கிறது. இந்த பாரில் விற்கப்படும் பீரின் விலையானது இருநூற்றி பத்து. இந்த பாருக்கு நமது நிருபர் குழுவினர் நேரடியாக சென்று ஆய்வு செய்தனர். அந்த வீடியோ இதோ உங்களுக்காக.
எங்கே போனாலும் தெரிஞ்ச ஆள் மாதிரி இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஏதாவது கூலிங் பியர் இருக்கா? இல்லை, இல்லை,
ஒன்று மட்டும் வேணும்.
கூலிங் இருக்கா?
அப்படி போடுங்க.
கூலிங் கூலிங்
புளி வீரா
கேஎஃப் இருக்காங்க பாருங்க.
கேக்கு என்ன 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 பத்தியா? என்ன
அது
ஒரு பத்து வச்சுக்கிறது
எவ்வளோண்ணே தூரம்?
இரநூத்தி பத்து. ஒரு பத்து வச்சுக்கிறது
எவ்வளோண்ணே தூரம்?
இரநூத்தி பத்து.
தேவர்குளம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் வள்ளிநாயகம் துணை கொண்டும் சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராசா அவர்களின் ஆசியோடும் இந்த பார் செயல்பட்டு வருவதாக அறிய முடிகிறது. இந்நிலையில் தேவர்குளம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேர டாஸ்மாக் பார் சர்வீஸை சட்ட ரீதியாக நடத்த தமது பாணியை கையாளுகிறார்கள்.
சரி சரி சரி.
ஏகபோக டாஸ்மாக்கால் இருசக்கர வாகன ஓட்டிகளின் தொந்தரவுகளை ஃபைன் மூலம் கட்டுக்குள் கொண்டு வந்ததோடு பார் நடத்தும் வெற்றி விஜயனை எச்சரிக்கிறார்கள்.
யார் வந்திருக்கா? நியாயமா?
இந்த பார் பிரச்சனைகளோடு சாதியும் சேர்ந்து கொள்ள உதவி ஆய்வாளர்களுக்கு எதிராக நான்கு மாத காலமாக தொடர் திசை திருப்பல் நடவடிக்கைகளில் இறங்குகின்றனர் குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள். சாதியை சொல்லி தேவர்குளம் காவல்துறையை சார்ந்தவர்கள் அடிக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள் என்று குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டம் நடத்தி அப்பாவி மக்களை சாதி உணர்வுகளை தூண்டி வீதி கலைத்து காவல்துறையின் தடியடியில் சிக்க வைத்து குளிர் காய்ந்து கொண்டிருப்பவர்கள் யார் நலனுக்காக இப்பிரச்சனையை கையில் எடுத்தார்கள் என்ற உண்மையை மக்கள் உணராத வண்ணம் சாதியை முன்னிறுத்துகின்றனர். சாதி தலைவர்களின் கூட்டணி பேட்டிகளுக்கு பிறகு உதவி ஆய்வாளர்கள் தேவேந்திரகுலம் மற்றும் பறையர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் என்று தெரிந்தும் சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ ராசா அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை பணிமாற்றம் செய்ய வலியுறுத்தி நெல்லை மாவட்ட ஆட்சியரையும் காவல்துறை கண்காணிப்பாளரையும் சந்தித்து மனு கொடுத்து பத்திரிகைக்கு பேட்டியும் அளித்துள்ளார். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் எம் எல் ஏ ராசா அவர்களின் சொந்த சமுதாயத்தைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது தங்கச்சாமி என்பவர் காவல்துறை அடியால் சிறையில் இறந்தபோது சம்பந்தப்பட்ட வீட்டார்களிடம் ஐம்பதாயிரம் கொடுத்து பிரச்சனையை முடித்து வைத்து காவல்துறையை காப்பாற்றியவர். வடக்குப்புதூர் முருகன் சங்கரன் கோவிலில் குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்த காவல்துறையால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட போது பதினைந்து லட்சம் பேரம் பேசி பிண அரசியல் செய்தவர். தமிழ் வளர்ச்சித்துறையால் பாவாணர் மணிமண்டபம் அமைக்க ஒதுக்கப்பட்ட ஐந்து கோடியில் கிடைக்கும் கமிஷனுக்காக பிறந்த ஊரையும் பாவாணரின் சாதியையும் மாற்றி கூறியவர் என்று சங்கரன் கோவில் எம் எல் ஏ ராசா மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள்.
வன்னிக்கோனேந்தல் பஞ்சாயத்து துணைத் தலைவர் வள்ளிநாயகத்தின் மனைவி ஊடக பேட்டியில் மக்களுக்காக போராடும் தன் கணவர் மீது வழக்கு போடுவதாகவும் பொதுமக்கள் மீது பத்தாயிரம் வரை காவல்துறை அபராதம் விதிப்பதாகவும் கூறியிருந்தார். இந்த வள்ளிநாயகம் மீது சாதி ரீதியாக நடந்து கொண்டதாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதும் கூடுதல் தகவல். ஆக டாஸ்மாக் பார் வருவாயை மையமாக கொண்ட இப்பிரச்சனையை சாதிய பிரச்சனையாக மாற்றி அப்பாவி மக்களுக்கும் சாதி வெறியூட்டி அடுத்த கட்ட அரசியலுக்கும் அடி போட்டுள்ளனர் அரசியல்வாதிகள். இவர்களின் அரசியலில் சிக்கி அடி வாங்குவது என்னவோ அப்பாவி மக்கள்தான்.